அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மனிதர்களில் சிறந்தவர்கள். ஏழைகளில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, செல்வச் சீமான்கள் உயர்வான பதவிகளையும் நிலையான இன்பங்களையும் தட்டி கொண்டு போய்விடுகிறார்கள். நாங்கள் தொழுவது போன்றே அவர்களும் தொழுகிறார்கள். நாங்கள் நோன்பு நோற்பது போன்றே அவர்களும் நோன்பு நோற்கின்றனர். ஆயினும் தங்களது அதிகப்படியான செல்வங்கள் மூலம் அவர்கள் ஹஜ் செய்கிறார்கள், உம்ரா செய்கிறார்கள், அறப்போருக்காக செலவழிக்கிறார்கள், தான தர்மம் செய்கின்ற செய்கிறார்கள். ஏழைகளாகிய எங்களால் இவற்றை செய்ய முடிவதில்லையே என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஒன்றை தெரிவிக்கட்டுமா? அதை நீங்கள் கடைபிடித்தால் இந்த சமுதாயத்தில் உங்களை முந்திவிட்டவர்களையும் நீங்கள் பிடித்து விடலாம். உங்களுக்கு பின்னால் வரும் எவராலும் உங்களை பிடிக்க இயலாது. நீங்கள் எந்த மக்களிடையே வாழ்கின்றீர்களோ அவர்களில் சிறந்தவர்கள் ஆவீர்கள். உங்களை போன்றே மற்றவரும் அதை செயல்படுத்தினால் தவிர அவர்களாலும் அச்சிறப்பை அடைய முடியாது. அந்த காரியமாவது, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முப்பத்தி மூணு தடவை தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள். முப்பத்தி மூணு தடவை தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் கூறுங்கள். முப்பத்தி மூணு தடவை தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் இது தொடர்பாக கருத்து வேறுபாடு கொண்டோம். எங்களில் சிலர் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை கூற வேண்டும் என்றனர். ஆகவே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்பிச் சென்று இது பற்றி வினவினேன். நபி அவர்கள், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர், அல்லாஹ் தூயவன், அல்லாஹுக்கே அனைத்து புகழும், அல்லாஹ் மிக பெரியவன் என்று முப்பத்தி மூணு தடவை சொல். இதனால் அவற்றில் ஒவ்வொன்றும் முப்பத்தி மூணு தடவை கூறியதாக அமையும் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி எட்நூத்தி நாற்பத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.